ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, என் மீது மிகுந்த கோபத்தில் இருக்கிறாய், வெறுப்பின் உச்சத்தில் இருக்கிறாய். ஆனால் அம்மாவிற்கு இதை நினைத்து பார்க்கும் பொழுது பெருமையாக இருக்கிறது. என்னம்மா, நான் இவ்வளவு கோபத்தில் இருக்கிறேன் என்று தெரிந்தும், உன் மீது வெறுப்பை உமிழ்கிறேன் என்று தெரிந்தும் உனக்கு பெருமையாக இருக்கிறதா என்பதுதானே உனது கேள்வி. தங்கமே, நீ என் மீது எவ்வளவு நம்பிக்கை வைத்திருந்தால் அம்மா பார்த்து கொள்வார், சமயபுரத்தால் காப்பாற்றுவாள் என்று என் மீது பெரு நம்பிக்கை உனக்கு. அதனால்தான் உனக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் என் மீது கோபம் கொள்கிறாய். என் மீது நம்பிக்கை வைத்ததால் தானே இந்த கோபம் வருகிறது. அப்படியென்றால் நான் பெருமை கொள்ளத்தானே வேண்டும். என் பிள்ளை என் மீது நம்பிக்கை வைத்து உரிமையாக இப்பொழுது கோபம் கொள்கிறாள் என்று. தங்கமே, நீ என் பிள்ளை. உனக்கு வரும் கஷ்ட நஷ்டங்கள், இன்ப துன்பங்கள் அனைத்திலும் நானும் பங்கு கொண்டிருக்கிறேன். அது என்னையும் பாதிக்கும் என்பதை நீ புரிந்து கொண்டிருக்கிறாய். கஷ்டமென்றால் என் முன் கண்ணீர் விடுவதும், அது தீரவில்லை என்றால் என்னை திட்டித் தீர்ப்பதுமாய் உனது உரிமையை நீ வெளிப்படுத்துகிறாய். சந்தோஷம் தங்கமே. அம்மா அமைதியாக இருக்கிறேன் என்று நினைக்காதே. எல்லாவற்றிற்குமான வேலையை பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உனக்கு நான் அமைதியாக இருப்பது போல் தெரியும். இதுவரை எத்தனையோ துயரங்களை கடந்து வந்து விட்டாய். எல்லாவற்றிலும் இப்படித்தான் சின்ன சின்ன செல்ல கோபங்கள் என் மீது நீ பட்டிருப்பாய். ஆனால் அனைத்திலிருந்தும் உன்னை எப்படி வெளிக்கொண்டு வந்து இந்த சுதந்திர வானில் சுவாசத்தை உன்னை சுதந்திரமாய் அனுபவிக்க விட்டேனோ, நீ ஆனந்தமாய் சுவாசிக்க விட்டேனோ, அதே போல் எந்த துன்பத்திலிருந்தும் இந்த கட்டுக்களை அவிழ்த்து சுதந்திர வானில் நீ ஆனந்தமாய் சுவாசிக்க உன்னை பறக்க விடுவேன். கவலைப்படாதே தங்கமே. உன்னை சுற்றி உள்ளவர்கள் உனக்கு எதிராக சில காரியங்களை செய்திருப்பார்கள். உன் வார் துடித்திருக்கும். இப்படி பேசலாம், அப்படி பேசலாம், அவர்களுக்கு எதிர்ப்பை எப்படி தெரிவிக்கலாம், யார் மூலமாக அவர்களை அடக்கலாம் என்று பலவாறு யோசித்து கண்ணில் இரவு தூக்கமில்லாமல் தவித்திருத்திருப்பாய். ஆனால் அமைதியாக இரு. இது ரொம்ப கஷ்டம், மிக மிக கடினமான ஒன்று என்றால் அது அமைதியாக இருப்பது. அதாவது மனம் ஆர்ப்பரித்து பொங்கி மேலிருந்து விழும் ஒரு அருவி போல் பொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நாம் அமைதியாக இருக்க முற்படுவது புத்தருக்கு சமமான ஒரு செயல்.
ஆனால் அதை மட்டும் செய்து ஒரு மணி நேரம், ஒரு நாள், ஒரு வாரம் கடத்திவிட்டாய் என்றால் புத்தருக்கும் மேலே நீ போற்றப்படுவாய். ஆம் தங்கமே, அம்மா கூறுவது கடினமான செயல்தான். ஆனால் நீ அமைதியாக இருக்கிறாய் என்றால் அந்த வேலையை என்னிடம் விட்டுவிட்டாய் என்றுதான் அர்த்தம். கண்களை மூடி அந்த சந்தர்ப்பங்களில் நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியும், நீ பார்த்துக்கொள். நான் உன்னை நம்பி இருக்கிறேன். நான் எதுவும் இதற்காக எதிர் செயல் செய்ய மாட்டேன். நீ எல்லாவற்றையும் செய்வாய் என்று நம்புகிறேன் என்று கூறிவிட்டு அமைதியாக இரு. அந்த நேரத்தில் சாதாரணமாக பேசும் வார்த்தை கூட, செய்யும் செயல் கூட வேறு மாதிரி பிரதிபலிக்கும். உன்னை அறியாமல் நீ கோபமாக, கோபத்தின் உச்சியில் பேசிவிடுவாய், வார்த்தைகளை கொட்டி விடுவாய், செயல்களை செய்து விடுவாய். அது உனக்கே எதிராய் திரும்பும். ஏற்கனவே அவர்கள் மூலம் நீ துன்பப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது இப்பொழுது நீ செய்த செயலே உனக்கு எதிராய் திரும்பி உன்னை மேலும் மேலும் துன்பத்தில் ஆழ்த்தும். அதனால்தான் கூறுகிறேன், இந்த சந்தர்ப்பத்தில் அமைதியாக இரு. எதுவும் செய்ய வேண்டாம். உனது அன்றாட பணிகளை மட்டும் அமைதியாக பார். மிக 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 கடினமான ஒரு செயல் இது. ஆனால் செய். அப்பொழுது தெரியும் உனது முதிர்வு, உன் மன முதிர்வு. ஒரு வாரம் அல்லது குறிப்பிட்ட காலம் கழித்து அம்மாவின் செயல்பாடு உனக்கு விளங்கும். நான் அதற்கு எப்படி எதிர்வினை ஆற்றியுள்ளேன், அவர்களை என்ன நிலையில் இப்பொழுது வைத்துள்ளேன், உனக்கு சாதகமாக அந்த சூழ்நிலை எப்படி மாறியுள்ளது என்பதை விளங்கும். இதை நீ ஒரு முறை உனக்கு வரும் ஒரு காரியத்தில் செய்து பார்த்தால் புரியும். எப்பொழுது உனக்கு மிகவும் உன்னை கட்டிப்போடக்கூடிய ஒரு எதிர் செயல் வருகிறதோ, கட்டுண்டு கிட, அமைதியாக இரு. ஒரு சோதனைக்காகவே இதை செய்து பார். உனக்கு எதிராக யார் பேசும் பொழுதும் செயல்களை செய்யும் பொழுதும் உணர்ந்து கொண்டு அவர்களை பற்றி புரிந்து கொண்டு அமைதியாக உனக்குள் அம்மாவை நினைத்து நான் சொன்ன காரியங்களை செய்துவிடு. குறிப்பிட்ட காலம், அது ஒரு நாளாக இருக்கலாம், ஒரு வாரமாக இருக்கலாம், ஒரு மாதமாக கூட இருக்கலாம்.
உனக்கு சாதகமாக அந்த சூழ்நிலை மாறும். யார் உன்னை எதிர்த்தார்களோ அவர்களை உலகமே எதிர்க்கும். அந்த நாளை நீ புரிந்து கொள்வாய். அம்மாவை பற்றி எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன் என்ற உண்மை உனக்கு அன்று உரைக்கும். தங்கமே, செய்து பார், புரிந்து கொள்வாய். அம்மா நான் இருக்கிறேன்னு அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.